ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். குட்டி குட்டியான அழகாக கிட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஸ் ப்ளஸ் நம்ம பெரியவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி சோக்கர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் சோக்கர் பார்க்குறதுக்கு போகிற முடியும் இந்த வீடியோக்கான கிவ்அவே ஆஃபர் ஆக்சுவலி இந்த பிரேஸ்லெட் தான். 1 கிராம் பேசிக்கில் இருக்கும். The same time உங்களுக்கு வந்து ஏடி ஸ்டோன் இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இந்த பிரேஸ்லெட் தான் இந்த கிவ்அவேக்கு ஃப்ரீ உங்களுக்கு வரும். இதுக்கு நீங்கள் யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில்லை, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோ கீழே ஒரு பியூட்டிஃபுல்லான கமெண்ட்டு அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மினிமம் ஒரு 5 ஷேர் பண்ணியிருக்கோம். அதில் யார் நீங்கள் செலக்ட் ஆகுறீங்களோ அவங்களுக்கு ரேண்டமாக இந்த பிரேஸ்லெட்டை உங்களுக்கு ஃப்ரீயாக போகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான sea green, actually mint green கூட சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சோக்கரு நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதாவது குட்டி கழுத்து இருக்கவங்களும் போட்டுக்க, நல்லா ப்ராடாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு போட்டுக்கலாம். அந்த மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பேர்ட்ஸோட விங்ஸ் மாதிரி இருக்கும். யூனிக்காக இப்போ ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்கிற செட் தான். அதுலேயே சேம் திங் உங்களுக்கு ஸ்டட்டும் வந்துடும் உங்களுக்கு. இதில் மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிள். அதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கலர் உங்களுக்கு இது வேணும்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷ் மரூன் கலர். ஆக்சுவலி இது ரெட்டும் சொல்ல முடியாது, ஈவன் மரூனும் நல்ல டார்க் மரூனாகவும் இருக்கும். ரொம்ப அழகான யூனிக் கலர் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 550 ப்ளஸ் ஷிப்பிங்கு. உங்களுக்கு பேக்கில் வந்து த்ரெட்டுனா ஃப்ரீ வரும் உங்களுக்கு. இல்லை பேக்கில் எனக்கு செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னீங்கன்னா 50 ருபீஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். தமிழ்நாடு 60 ருபீஸு, அதர் ஸ்டேட் வந்து 100 ருபீஸ் ஆகும். இதோட குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இது குவாலிட்டி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தாலே உங்களுக்கு வீடியோஸில் பார்க்கும்போது தெரியும். ஈவன் நீங்கள் ரியல் பிக்கில் இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஸ்டட்டோட ஸ்டோன் கூட பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக யூனிக்காக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கலர் பார்க்கலாம். And next fast moving green. Actually நிறைய க்ரீன்ஸஸ் அவைலபிள் இருக்குது. பட் இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா டார்க் எமரால்டு க்ரீன் அதுதான் ரொம்ப அழகாக இருக்கும். இது உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் வேறாக இருந்தாலும் சரி, ட்ரெண்டியாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு க்ரீன் செட்டு தான் உங்களுக்கு இது. நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த க்ரீனும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு 2 to 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு baby pink colour. Baby pink colour இது. சேம் திங் அதிலே நல்லா கோல்டு லுக் கொடுக்கும். இதோட பேக் சைடு கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் இருக்கும். இதோட ஃபினிஷிங் வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு அது.
இதோட ப்ரைஸ் 550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். So Google Pay, PhonePe and account transfer மூலிமா நீங்கள் பே பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியம் குவாலிட்டி இந்த சோக்கர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமாளோட சிம்பிள்ஸ் இருக்கிற இந்த ஸ்டட்டும் இருக்குது உங்களுக்கு. அண்ட் ஆஸ் ப்ளஸ் உங்களுக்கு சோக்கரும் இருக்கும். இதுக்கு பேக் செயினும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். பேக் செயினும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆஸ் ப்ளஸ் உங்களுக்கு த்ரெட்டும் போட்டுக்கலாம். த்ரெட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். பேக் செயினுக்கு வந்து 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இதோட செட்டு பார்த்தீங்கன்னா 399 வரும். 399 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடு 60 ருபீஸ், அதர் ஸ்டேட் 100 ருபீஸ் உங்களுக்கு வரும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக இது ரொம்ப உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். ரொம்ப திக்காக இருக்காது. சேம் டைம் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கோல்டு லுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. Because இதில் ரெண்டு குவாலிட்டி வரும். ஒன்று மேட் ஃபினிஷிங் வரும், ஒன்று ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டோன்ஸ் எல்லாம் அன்கட் ஸ்டோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகாக கோல்டில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபினிஷிங்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். And next one Lakshmi neck set சொல்லலாம். ஆக்சுவலாக ரொம்ப ஃப்ளெக்சிபிளான நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு செயினில் உங்களுக்கு ஒரு பெண்டன் கொடுத்துருப்பாங்க. அதுவும் மல்டி கலர் இதில். ஸோ நீங்கள் என்ன சாரீஸ் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கிற காமன் கலர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு சோக்கர் வந்துடும். The same time அதில் உங்களுக்கு ஜிம்கி வந்துடும். சேம் லக்ஷ்மி வந்து உங்களுக்கு ஸ்டட்டில் மேலே இருக்கும். இங்கே கீழே வந்து மல்டி கலர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து உங்களுக்கு பேர்லும் உங்களுக்கு ஹேங்கிங்கில் இருக்கும். ஸோ மீடியம் சைஸ், ரொம்ப பிக்கரும் கிடையாது, ரொம்ப ஸ்மாலும் கிடையாது. மீடியம் சைஸ் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு நார்மல் நம்மளோட செயின் போட்டுட்டு இதை மட்டும் போடும்போது அந்தளவுக்கு கிராண்ட் லுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு பேக்கில் உங்களுக்கு செயின் வேணும்னா உங்களுக்கு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த செட்டு வேணும்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் பே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அண்ட் ஒன் மோர் சூப்பர் எலகெண்ட்டான இந்த கிராண்ட் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடி ஸ்டோனில் இருக்கிற பவளம் ஆஸ் ப்ளஸ் க்ரீன், ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன் அந்த மாதிரி ஒரு லுக். இதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். வேறு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி இது ஒன்று யூஸ் பண்ணாலே சிங்கிள் பீஸே வந்து கழுத்து ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ்டாக நிறைவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு இது ஆக்சுவலி. இதோட ப்ரைஸ் வந்து 699 வரும். பேக் செயின் 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். Courier charges 60 rupees. Other state 100 rupees உங்களுக்கு வரும். நீங்கள் வீடியோஸில் பார்க்கறத விட ஈவன் டேரெக்டாக பார்க்கும்போது இன்னும் ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும். அந்தளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. விக்டோரியா அந்த கலெக்ஷன்ஸோட நியர்பை உங்களுக்கு இது. இதில் ஒரு ஒரு ஸ்டோனும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஃபினிஷிங் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இயரிங் வந்து உங்களுக்கு புஷ்ஷிங் டைப் தான். ஸோ ஸ்க்ரூ பேக் கிடையாது, புஷ்ஷிங் டைப் தான் உங்களுக்கு. அதோட மேட்சிங்காகவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் 699. உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.
அண்ட் மெயின் திங், நம்மளோட வியூவர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த யூடியூப்லேருந்து வீடியோ பார்க்குறவங்க போது நீங்கள் உங்களுக்கு எந்த ஜுவல்லரி வேணுமோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி, இந்த மாதிரி யூடியூப்லேருந்து நான் உங்களுக்கு பார்த்துருக்கேன், எனக்கு இந்த செட்டு வேணுன்றவங்களுக்கு யார் அப்படி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஃபெஸ்டிவல் வரைக்கும் அவங்களுக்காக ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் நீங்கள் மெயின் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணிக்கணும். இந்த வீடியோ கீழே வந்து ஒரு கமெண்ட்டும் பண்ணியிருக்கணும். மினிமம் 5 நம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த செட்டு வேணும்னா நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணும்போது இந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரீ ஆஃபரையும் புக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த வரைக்கும் ரொம்ப thank you. And next நல்ல இன்னும் கோல்டு ஃபினிஷிங்கோட collection. Thank you so much வாட்சிங் this video. And next சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸோடு பார்க்கலாம். Thank you.